விஜயோட அரசியலை தலைவரோட ரசிகர்கள் விமர்சனம் பண்ணுறதுக்கு முக்கிய காரணம் தலைவர் Rajinikanth அவர்கள் அரசியலுக்கு வராதது தான். அந்த ஆதங்கத்தில் தான் இவங்க வந்து விஜய் அவர்களோட அரசியலை எதிர்க்கிறாங்க அப்படின்ட்டு சோசியல் மீடியாக்களில் ஒரு சில விஜய் ஃபேன்ஸ் பேசுகிறத பார்க்க முடிஞ்சுது. தலைவர் Rajinikanth அவர்கள் அரசியலுக்கு வரல அப்படிங்கிறதுனால தலைவரோட ரசிகர்களுக்கு வருத்தம் இருந்தது அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் அதெல்லாம் கடந்து போயாச்சு. கிட்டத்தட்ட நாலு வருஷம் ஆயிடுச்சு. அதன் பிறகு ரெண்டு எலெக்ஷனே முடிஞ்சிருச்சு. இப்போது விஜய் அவர்களோட அரசியலை தலைவரோட ரசிகர்கள் விமர்சனம் பண்ணுறதுக்கு அது காரணமே கிடையாது. அப்படி விஜய் அவர்களோட அரசியலை தலைவரோட ரசிகர்கள் விமர்சனம் பண்ணுறதுக்கு ரெண்டே ரெண்டு காரணம் தான் இருக்க முடியும். அதில் முதல் காரணம் என்ன அப்படின்னா, விஜய் அவர்களுடைய நேரடி மற்றும் மறைமுக ஆதரவாளர்கள் கடந்த சில வருடங்களாக ஏதோ ஒரு வகையில் தலைவர் Rajinikanth அவர்களை சீண்டியது. இன்னொரு விஷயம், விஜயை கூட லியோ படத்தோட ஆடியோ லான்ச் அப்படின்னு நினைக்கிறேன், தலைவர் சொன்ன அந்த காக்கா கழுகு கதையை வந்து நக்கலடிக்கிற மாதிரி சொல்லிட்டு ஒரு ரவுண்ட்லாம் போனார். ஸோ அந்த மாதிரி தலைவரை வந்து சீண்டினதுனால தலைவரோட ரசிகர்கள் வந்து அந்த கோபத்தில் விஜய் அவர்களோட அரசியலை விமர்சிக்கிறாங்க. இது ஒரு காரணம். அப்படி இல்லை அப்படின்னா அரசியல் ரீதியாக விமர்சனம் பண்ணுறது, அதாவது கட்சி தொடங்கி ஆறு மாதம் ஆயிடுச்சு, இன்னும் எந்த தெளிவையும் ஏற்படுத்தாமல் விஜய் வந்து செயல்படுறாரு, இது ஒரு ஏமாற்று அரசியலோ அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அவங்க வந்து விமர்சனம் பண்ணலாம். மற்றபடி தலைவர் அரசியலுக்கு வராததுனால தான் விஜயை விமர்சனம் பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஏன்னா தலைவரோட ரசிகர்கள் எப்போவுமே தலைவர்கிட்ட எதிர்பார்க்குறது தலைவரோட அந்த புன்னகையை மட்டும்தான். தலைவர் என்றைக்குமே மகிழ்ச்சியாக சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான். தலைவரே கூட இதை ஒரு ஃபேன்ஸ் மீட்டில் சொல்லியிருப்பாங்க. தலைவருக்கு உடல்நிலை சரியில்லாத இருக்கும்போது ஒரு ரசிகர் வந்து தலைவருக்கு லெட்டர் ஒன்று எழுதியிருக்காரு. அதில் என்ன எழுதியிருக்காரு அப்படின்னா, தலைவா நீ அரசியலுக்கு வந்து எங்களை காப்பாற்றவும் வேணாம், படம் நடித்து எங்களை மகிழ்விக்கவும் வேணாம், நீ சந்தோஷமாக உடல் நலத்தோட ஆரோக்கியமாக இருந்தாலே அதுவே எங்களுக்கு போதும், திரும்பி வா தலைவா அப்படின்னு தலைவரோட ரசிகர் ஒருத்தர் ரொம்ப உருக்கமாக தலைவருக்கு ஒரு லெட்டர் எழுதியிருக்காரு. அதை தலைவரே சொல்லியிருக்காரு. ஸோ அதனால் தலைவரோட ரசிகர்கள் தலைவர்கிட்ட எதிர்பார்க்கறது வந்து தலைவரோட ஆரோக்கியமும் தலைவரோட மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் தான். இப்போது தலைவரோட ரசிகர்கள் எல்லாருமே ரொம்ப மகிழ்ச்சியாக தான் இருக்காங்க. ஏன்னா தலைவர் வந்து தொடர்ந்து படங்களில் நடிச்சிட்ருக்காரு. அதை விட மகிழ்ச்சி தலைவரோட ரசிகர்களுக்கு வேறு என்ன இருக்க முடியும்? அடுத்ததாக வேட்டையன் வருது, கூலி வருது, அதுக்கப்புறமா ஜெயிலர் டூ வருது அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி தொடர்ச்சியாக படங்களில் நடிக்கிறது வந்து தலைவரோட ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய உற்சாகத்தை தான் கொடுக்கும். அதனால் தலைவர் வந்து அரசியலுக்கு வரல அப்படிங்கிற அந்த ஆதங்கத்தை வந்து நிறைய பேர் கடந்துட்டாங்க. ஒரு சிலருக்கு இன்னும் ஆதங்கம் இருக்கலாம், அதில் வந்து மாற்று கருத்து இல்லை. பட் அந்த வருத்தமான சூழ்நிலை இது எல்லாமே கடந்து இப்போ தலைவரோட ரசிகர்கள் எல்லாருமே செம உற்சாகத்தில் தான் இருக்காங்க. ஏன்னா தலைவரோட தரிசனம் தலைவரோட ரசிகர்களுக்கு அடிக்கடி கிடச்சிட்ருக்கு.